வணக்கம். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளுக்காக சங்கர். முதலில் தலைப்புச் செய்திகள். காசா போரை முடிவுக்கு கொண்டு வரும் அமெரிக்க அதிபர் டிரம்பின் முயற்சி, பிரதமர் narendramodi வரவேற்பு. கரூர் கூட்ட நெரிசல் நடந்த இடத்தில் ஹேமமாலினி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் குழு நேரில் ஆய்வு. பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருடன் சந்திப்பு. கூட்ட நெரிசலுக்கான உண்மை காரணத்தை கண்டறிய உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை நடத்தப்பட வேண்டும். பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் அனுராக் சிங் தாக்கூர் பேட்டி. கூட்ட நெரிசலால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை விரைவில் சந்திக்க விரும்புகிறேன். மூன்று நாட்களுக்கு பிறகு தவெக தலைவர் விஜய் வீடியோ பதிவு. விஜய் பிரச்சாரத்தில் தவெக தொண்டர்கள் விதிகளை மீறி செயல்பட்டதாக தமிழக அரசு தரப்பில் விளக்கம். போதிய பாதுகாப்பு அளிக்கப்பட்டதாக அதிகாரிகள் பேட்டி. டி நகர் உஸ்மான் சாலையில் நூற்று அறுபத்து ஐந்து கோடி ரூபாயில் கட்டப்பட்டுள்ள இரும்பு மேம்பாலம் திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். உலகக்கோப்பை மகளிர் கிரிக்கெட் தொடர் இலங்கைக்கு எதிரான போட்டியில் இந்தியா நிதான ஆட்டம். விரிவான செய்திகள். புதுதில்லியில் நாளை நடைபெறவுள்ள ஆர் எஸ் எஸ் அமைப்பின் நூற்றாண்டு விழாவில் பிரதமர் narendramodi பங்கேற்கிறார். ஆர் எஸ் எஸ் எனப்படும் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கம் நாட்டில் ஒற்றுமை உருவாக்க அளித்த உயரிய பங்களிப்பு, கலாச்சார மேம்பாட்டுக்கு அளித்த பங்களிப்பு மற்றும் அதன் மரபை இளைய தலைமுறையினருக்கு எடுத்துரைக்கும் வகையில் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கொண்டாட்டத்தில் தேசத்திற்கான ஆர் எஸ் எஸ் பங்களிப்பின் சிறப்பை கௌரவிக்கும் வகையில் சிறப்பு நினைவு தபால் தலை மற்றும் நாணயத்தை பிரதமர் narendramodi வெளியிடுகிறார்.
ட்ரம்ப் நெட்டன்யாகு பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக முடிந்த நிலையில் காசா போர் நிறுத்த திட்டத்திற்கு இஸ்ரேல் சம்மதம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், காசாவில் இரண்டு ஆண்டுகளாக நடைபெற்று வரும் போரை நிறுத்துவது குறித்து இரு நாட்டு தலைவர்களும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர் என்றும், அப்போது காசா பகுதியில் அமைதியை ஏற்படுத்த அதிபர் ட்ரம்பின் அமைதி திட்டம் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்ட இஸ்ரேல் பிரதமர் அடுத்த எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் போர் நிறுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று தெரிவித்ததாக கூறப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து காசா பகுதியில் வான்வழி தாக்குதல் உள்ளிட்ட அனைத்து போர் நடவடிக்கைகளும் முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் காசா மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இயல்பு நிலை திரும்ப நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபரின் தற்போதைய அமைதி திட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்துள்ள நெட்டன்யாகு, இதில் பின்னடைவு ஏற்பட்டால் மீண்டும் போர் தொடுக்கும் சூழல் ஏற்படலாம் என்றும் தெரிவித்துள்ளார். காசா போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மேற்கொண்டுள்ள நடவடிக்கைக்கு பிரதமர் narendramodi வரவேற்பு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான விரிவான திட்டத்தை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்ததை இந்தியா வரவேற்பதாக கூறியுள்ளார். இது பாலஸ்தீன மற்றும் இஸ்ரேலிய மக்களுக்கும் பரந்த மேற்காசிய பிராந்தியத்திற்கும் நீண்ட கால நிலையான அமைதி, பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சிக்கு ஒரு சாத்தியமான பாதையை வழங்கும் என்றும், ட்ரம்பின் முன்முயற்சிக்கு இரு தரப்பினரும் ஒன்றிணைந்து மோதலை முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை பாதுகாப்பதற்கான முயற்சியை ஆதரிப்பார்கள் என்று தாங்கள் நம்புவதாகவும் பிரதமர் narendramodi தனது பதிவினில் தெரிவித்துள்ளார். இதனிடையே புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய இந்தியாவுக்கான இஸ்ரேலிய தூதர் ரூவன் அசார் பிரதமர் narendramodiயின் நடவடிக்கைக்கு நன்றி தெரிவித்துள்ளார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமைதி பேச்சுவார்த்தையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் குறிப்பிட்டார். இந்தியாவின் மருந்து பொருட்கள் ஏற்றுமதி இவ்வாண்டு இறுதிக்குள் முப்பது பில்லியன் டாலரை கடக்கும் என்று மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச அரசு மற்றும் உயிரி தொழில்நுட்பத்துறை இடையேயான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உரையாற்றியவர், இன்று மேற்கொள்ளப்பட்டுள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தம் சுகாதார பிரச்சினைகளுக்கு குறைந்த செலவில் தீர்வளிக்கும் நாடுகளில் ஒன்றாக இந்தியாவை மாற்றும் என்று குறிப்பிட்டார். மருந்து பொருட்கள் உற்பத்தியை பொறுத்தவரை இந்தியா உலகின் முன்னணி நாடுகளில் ஒன்றாக திகழ்வதாக பெருமிதம் தெரிவித்த அவர், இங்கு தயாரிக்கப்படும் தடுப்பூசிகள் இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவதாகவும் அமைச்சர் ஜிதேந்திர சிங் கூறினார்.
நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கான உண்மை காரணம் குறித்து கண்டறிய உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் அனுராக் சிங் தாக்கூர் வலியுறுத்தியுள்ளார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கான காரணம் குறித்து ஆய்வு செய்வதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் ஹேமமாலினி தலைமையிலான எட்டு எம்பிக்களை கொண்ட குழு அமைக்கப்பட்டது. இக்குழுவினர் இன்று தமிழகம் வந்தனர். கோவை வழியாக கரூர் சென்ற அவர்கள் சம்பவம் நடந்த இடத்தை பார்வையிட்டனர். தொடர்ந்து கூட்ட நெரிசல் சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்ததுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களையும் அவர்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை குறித்தும் கேட்டறிந்தனர். பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய ஹேமமாலினி, இந்த சம்பவத்திற்கு யார் காரணம் என்பதை கண்டறிய வேண்டியது அவசியம் என்றார்.
அது ம- ரொம்ப கஷ்டமா இருந்தது. அந்த forty forty one people died. அதுல வந்து நிறைய ம- பொம்- பொம்பளை எல்லாம் இருந்திருக்காங்க, லேடிஸ்லாம் இருந்திருக்காங்க, சின்ன பசங்க அண்ட் இன்ஃபென்ட் ஆல்சோ, குட்டி பேபிஸ்லாம் கூட இருந்திருக்கு. So very very sad what happen. And இப்போ இந்த ஹாஸ்பிட்டல் வந்து fifty one people are admitted and then எல்லாரும் இப்போ they are in still in pain, ரொம்ப த- வலியில இருக்காங்க. ஆனா they are getting better and better this year. They are giving good treatment, the doctors are doing very well. But நமக்கு என்ன கொஸ்டின்னாக்கா, இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் ஆனதுல யார் ரெஸ்பான்சிபிள்? இது வந்து நமக்கு என்ன தோன்றதுனாக்கா, அட்மினிஸ்ட்ரேஷன் அண்ட் யார் ஆர்கனைஸ் பண்ணாலும் அவ எப்படி இந்த மாதிரி இடத்துல கொடுக்கலாம் அப்படி நம்ம நம்மளும் கேட்கிறோம். ஜன- இங்க இருக்கிற உங்களோட இருக்கிற அந்த இட- இடத்துல இருக்கிற ஆளெல்லாம் கூட அவளும் அதான் கேட்கறா, எப்படி இந்த மாதிரி இடத்துல பர்மிஷன் கொடுத்தாங்கன்னு. So this is the question நம்ம நம்மளும் கேட்க போறோம்.
அதே நேரத்தில் வெளிப்படைத்தன்மையுடனும் நேர்மையாகவும் விசாரணை நடத்தப்பட்டால்தான் உண்மை தெரியவரும் என்றும் உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் பாஜக எம்பி அனுராக் சிங் தாக்கூர் வலியுறுத்தினார்.
So we have few questions to ask the officials and the organizers. The truth is the common man have lost their life. Children, women, and the sole earner of bread for the families, they have lost their lives. And who's responsible for that? There should be a free and fair probe into this. We personally feel that a sitting Supreme Court judge must look into this. There should be a free and fair probe by the sitting Supreme Court judge.
இக்குழுவின் அறிக்கை விரைவில் பாஜக தலைமையிடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை விரைவில் சந்திக்கவிருப்பதாக தவெக தலைவர் விஜய் குறிப்பிட்டுள்ளார். சம்பவம் நடந்து மூன்று நாட்களுக்கு பிறகு அக்கட்சியின் சமூக வலைதளத்தில் அவர் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தமது வாழ்க்கையில் இப்படியொரு வலிமிகுந்த நேரத்தை சந்திக்கக்கூடும் என்று தாம் எதிர்பார்க்கவில்லை என்றும் மனது முழுக்க வலியை அனுபவிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மக்களின் பாதுகாப்பே முக்கியம் என்று குறிப்பிட்டுள்ள விஜய் மக்களுக்கு அனைத்து உண்மைகளும் தெரியும் என்று கூறியுள்ளார். தம் மீது எந்த நடவடிக்கை வேண்டுமானாலும் முதலமைச்சர் எடுக்கட்டும் என்றும் தொண்டர்கள் மீது கை வைக்க வேண்டாம் என்றும் விஜய் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
நான் திரும்ப அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அதை ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ், வேறு சில அசம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் அதை அவாய்ட் பண்ணேன். இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற இத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு தெரியும், என்ன சொன்னாலும் இது ஈடே ஆகாதுன்னு எனக்கு தெரியும். ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்ருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக க்யூர் ஆகி வரணுன்றதை இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன்.
விஜயின் கரூர் பிரச்சாரத்தின் போது தவெக கட்சித் தொண்டர்கள் விதிகளை மீறி செயல்பட்டதாக அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்துள்ள நிலையில் இந்த சம்பவம் குறித்து அரசு உயரதிகாரிகள் அமுதா மற்றும் தீரஜ்குமார் இன்று தலைமை செயலகத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது வேலுச்சாமிபுரத்தில் நிகழ்ச்சி நடத்துவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டதாகவும் பத்தாயிரம் தொண்டர்கள் பங்கேற்பார்கள் என்று அக்கட்சியின் சார்பில் தெரிவிக்கப்பட்டதாகவும் கூறினர். ஐம்பது பேருக்கு ஒரு காவலர் என்பதற்கு பதிலாக இருபது பேருக்கு ஒரு காவலர் என்ற விகிதாச்சாரத்தில் முழு பாதுகாப்பு அளிக்கப்பட்டதாக அவர்கள் கூறினர். ஆனால் பிரச்சாரம் தொடங்கியது முதல் தொண்டர்கள் விதிகளை மீறி செயல்பட்டதாக குற்றம் சாட்டியதுடன் இது தொடர்பான வீடியோ ஆதாரங்களையும் அவர்கள் வெளியிட்டனர்.
லெட்டர்ல பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பேர் வருவாங்க, பத்தாயிரம் பேர் கலந்து கொள்வாங்கன்னு சொல்லி அவங்க ரிக்வஸ்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு தான் வந்து அவங்களோட இது இருந்தது. பட் ஏற்கனவே வந்து அந்த கட்சி தலைவருடைய கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், திருச்சியில் நடந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற கூட்டத்தோட ஜாஸ்தி வருன்றதுக்காக போலீஸ் ஆன்டிசிபேட் பண்ணி ஒரு இருபதாயிரம் பேர்கிட்ட வருவாங்க அப்படின்னு அவங்க ஒரு அவங்களோட source of intelligence plus past இதை வச்சு ட்ராக்கை வச்சு அவங்க ப்ரிப்பேர் பண்ணது வந்து இருபதாயிரம் பேருக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு.
கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட தவெக நிர்வாகிகள் இருவரையும் அக்டோபர் பதினான்காம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க கரூர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கரூரில் நடைபெற்ற தவெக பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் பலியான சம்பவம் தொடர்பான வழக்கில் நேற்று தவெக கரூர் மேற்கு மாவட்ட தவெக செயலாளர் மதியழகன், கரூர் நகர நிர்வாகி பவுன்ராஜ் ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் இன்று கரூர் மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அவர்களை அக்டோபர் பதினான்காம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனைத் தொடர்ந்து அவர்கள் பாதுகாப்புடன் சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். சென்னை தியாகராய நகரில் தெற்கு உஸ்மான் சாலை மற்றும் சிஐடி நகர் பிரதான சாலையை இணைக்கும் வகையில் நூற்று அறுபத்தைந்து கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள மேம்பாலத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். புதிதாக கட்டப்பட்டுள்ள இரும்பு மேம்பாலத்திற்கு ஜே அன்பழகன் மேம்பாலம் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. மூவாயிரத்து எழுநூறு மெட்ரிக் டன் இரும்பினால் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த மேம்பாலம் கட்டப்பட்டுள்ளது. தியாகராய நகர் தொகுதியின் எம்எல்ஏ ஜே கருணாநிதியின் கோரிக்கையை ஏற்று இந்த மேம்பாலத்திற்கு மறைந்த திமுக முன்னாள் எம்எல்ஏ அன்பழகனின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. நாள் ஒன்றுக்கு சுமார் நாற்பதாயிரம் வாகனங்கள் இந்த மேம்பாலத்தை பயன்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
உலக அளவில் தனி மனிதனுக்கு ஒரு வருஷம் கிடைக்கக்கூடிய ஃபுட் கிரெயின்ஸ் ஒரு களம் வந்து நூற்றஞ்சு கிலோகிராம். இந்த கணக்கில் நம்ம பார்த்தோன்னா கிட்டத்தட்ட இருபது களம் ஒரு காணிக்கு அந்த மாதிரி விளைச்சல் இருக்குது. ஸோ அது வந்து நாலுலேருந்து அஞ்சு டன் பர் ஹெக்டேர் நிறைய கிராமங்கள் இருக்கு. நிலம் வந்து ஒரு கிராமத்துக்கு பொதுவாக இருக்குது. அதில் யார் விளைச்சல் செய்கிறாங்களோ அது நம்ம கல்வெட்டில் பார்த்தோன்னா தெரியும். குடி நீக்கி குடி நீங்கான்னு ரெண்டு விதமாக பேர் இருக்கும்.
உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா? மத்திய அரசு தையல் மிஷின் மேல ஜிஎஸ்டி குறைச்சிருக்கு.
நிஜமாவா? நாங்க கூட சொந்தமாவே மிஷின் வாங்கிக்கலாமா?
அப்போ செலவு குறையறதுனால கம்மி விலையிலேயே வாங்கலாம்.
அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு மிஷின் மேல ஐநூறுல இருந்து ஆயிரம் ரூபாய் குறையுது.
சேமிப்பு செய்யறதால தைரியமும் தன்னம்பிக்கையும் பெருகும்.
செய்திகள் தொடர்கின்றன. துர்கா பூஜை கொண்டாடப்படுவதை முன்னிட்டு இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் வாழும் குடிமக்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த விழா நாட்டின் கலாச்சாரம், நம்பிக்கை மற்றும் ஆன்மீக பாரம்பரியத்தை அடையாளப்படுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். ஒன்பது வடிவங்களில் அன்னை துர்க்கையை வழிபடுவது ஆன்மீக சுத்திகரிப்புக்கான பாதை மட்டுமல்ல, உண்மை, நீதி மற்றும் இரக்கத்துடன் முன்னேற அனைவரையும் ஊக்குவிக்கிறது என்றும் குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்விழா சமத்துவம், சகிப்புத்தன்மை மற்றும் அன்பின் உணர்வை ஊக்குவிக்கிறது என்றும், பெண்களுக்கு மரியாதை அளிப்பதையும் சமூகத்தில் அவர்களை சரியான இடத்தில் நிலைநிறுத்துவதையும் உறுதி செய்ய அனைவரும் உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், நவராத்திரி மகா அஷ்டமி திருநாளில் நாட்டு மக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று கூறியுள்ளார். இந்த புனிதமான நிகழ்வு அனைவரின் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் சிறந்த ஆரோக்கியத்தை கொண்டு வர வேண்டும் என்பதே தனது விருப்பம் என்றும் பிரதமர் narendramodi தனது பதிவினில் குறிப்பிட்டுள்ளார். கரும்பு சாகுபடியில் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சில் சார்பில் சிறப்பு குழு அமைக்கப்படும் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் அறிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிலையான கரும்பு பொருளாதாரம் சார்ந்த தேசிய ஆலோசனைக் கூட்டத்தில் மெய்நிகர் முறையில் பங்கேற்ற அவர் இந்த அறிவிப்பினை வெளியிட்டார். இந்த சிறப்பு குழு விஞ்ஞானிகள், விவசாயிகள் ஆகியோரின் கருத்துக்களை கேட்டறிந்து அவற்றின் அடிப்படையில் கரும்பு சாகுபடி மேம்பாடு குறித்த கொள்கையை வடிவமைப்பதற்கு மத்திய அமைச்சர் தெரிவித்துள்ளார். இருபத்தோராம் நூற்றாண்டில் ஆயுதப் படைகளுக்கு இடையிலான கூட்டு செயல்பாடு முக்கிய தேவையாக மாறிவிட்டதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற முப்படைகள் கருத்தரங்கில் பேசிய ராஜ்நாத் சிங், அச்சுறுத்தல்கள் மிகவும் சிக்கலாகிவிட்டதாக அடிக்கோடு காட்டினார். ஆபரேஷன் சிந்தூரின் போது இந்தியா தனது வான் பாதுகாப்பில் குறிப்பிடத்தக்க கூட்டுத்தன்மையை காட்டியது என்றும் அது தீர்க்கமானதாக நிரூபணம் செய்யப்பட்டது என்றும் அவர் கூறினார். இந்திய விமானப்படையின் ஒருங்கிணைந்த விமான கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டமைப்பு இந்த வெற்றிக்கான அடிப்படையை உருவாக்கியது என்பதை அமைச்சர் ராஜ்நாத் சிங் எடுத்துரைத்தார்.
हमारी सेनाओं ने ऑपरेशन सिंदूर को अंजाम दिया है। इसके लिए मैं आप सबको और तीनों सर्विसेज के अपने सेना के अधिकारियों और जवानों को मैं बधाई देता हूं। और यह ऑपरेशन इस बात का प्रमाण है, जब हमारी सेनाएं आपस में मिलकर काम करती हैं तो उनकी कंबाइंड स्ट्रेंथ कितनी बढ़ जाती है, यानी बड़ी से बड़ी चुनौती का भी मुकाबला करने में वह सक्षम हो जाती हैं और उस चुनौती पर विजय प्राप्त करती हैं।
இந்தியா கனடா நாடுகள் இடையேயான உறவு மீண்டும் வலுப்பெறுவதில் ஒரு குறிப்பிடத்தக்க படிநிலையை எட்டியிருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். நியூயார்க்கில் கனடா வெளியுறவு அமைச்சர் அனிதா ஆனந்தை சந்தித்து அவர் பேச்சுவார்த்தை நடத்தினார். உயர்ஸ்தானிகர்களின் சமீபத்திய நியமனத்தை வரவேற்ற ஜெய்சங்கர் இது ராஜதந்திர உறவுகளை வலுப்படுத்துவதில் வரவேற்கத்தக்க நடவடிக்கை என்று விவரித்தார். வளர்ச்சியின் மையத்தில் உதவி, வர்த்தகம் மற்றும் தொழில்நுட்பம் என்ற தலைப்பிலான விவாதத்தில் பங்கேற்ற வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்த கருத்துக்களை கூறினார். பாஜக மூத்த தலைவர் விஜய்குமார் மல்ஹோத்ரா காலமானது உள்ளிட்ட சில முக்கிய தேசிய செய்திகளை தற்போது காணலாம்.
பாஜக மூத்த தலைவர் விஜயகுமார் மல்ஹோத்ரா இன்று காலமானார். அவருக்கு வயது தொன்னூற்று நான்கு. தில்லியில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள உடலுக்கு குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன், பிரதமர் narendramodi, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டோர் நேரில் அஞ்சலி செலுத்தினர். பிரதமர் மோடி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் விஜயகுமார் மல்ஹோத்ரா தனித்துவமான தலைவராக விளங்கியதாகவும் தில்லி பாஜகவை வலுப்படுத்துவதில் முக்கிய பங்காற்றியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஐந்து முறை எம்பியாகவும் இரண்டு முறை எம்எல்ஏவாகவும் வி கே மல்ஹோத்ரா பதவி வகித்தது குறிப்பிடத்தக்கது. உணவு பாதுகாப்பு உறுதி, வறுமை ஒழிப்பு உள்ளிட்டவற்றில் இந்தியா தொடர்ச்சியான புதிய முன்னோக்கிய முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக மத்திய அமைச்சர் ராஜீவ் ரஞ்சன் சிங் தெரிவித்துள்ளார். இத்தாலி தலைநகர் ரோமில் உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பில் நடைபெற்ற நிலையான கால்நடை மாற்றம் குறித்த இரண்டாவது உலகளாவிய மாநாட்டில் உரையாற்றிய போது இதனை அவர் தெரிவித்தார். கங்கையை பாதுகாப்பது வெறும் சுற்றுச்சூழல் முயற்சி மட்டுமல்ல, இந்தியாவின் கலாச்சார பாரம்பரியம், நம்பிக்கை மற்றும் கோடிக்கணக்கான மக்களின் உயிர் நாடியுடன் உள்ளார்ந்த முறையில் இணைக்கப்பட்டுள்ளது என்று மத்திய ஜல்சக்தி அமைச்சர் சி ஆர் பாட்டீல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற கங்கை மறுமலர்ச்சிக்கான அதிகாரமளிக்கப்பட்ட பணிக்குழுவின் பதினாறாவது கூட்டத்திற்கு தலைமை தாங்கிய அமைச்சர் இவ்வாறு கூறினார். தெலங்கானாவில் கலாச்சார உணர்வை பிரதிபலிக்கும் நவராத்திரியின் ஒரு பகுதியாக கொண்டாடப்படும் பதுக்கம்மா திருவிழா இந்த ஆண்டு இரண்டு கின்னஸ் சாதனைகளை படைத்துள்ளது. நேற்று மாலை ஹைதராபாத்தில் நடத்தப்பட்ட இந்த நிகழ்வில் மிகப்பெரிய மலர் அலங்காரத்திற்கான கின்னஸ் சாதனையையும் அதிக எண்ணிக்கையிலான பெண்களின் ஒத்திசைவான நிகழ்ச்சிக்கான இரண்டாவது கின்னஸ் சாதனையையும் படைத்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சரின் அறிவுறுத்தலின் பேரில் லடாக்கில் எந்த ஆதாரமும் இல்லாமல் சோனம் வாங்சுக் கைது செய்யப்பட்டதாக லடாக் காவல்துறை தலைவர் எஸ் டி சிங் கூறுவதாக சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் வீடியோ உண்மையானதல்ல என மத்திய அரசு கூறியுள்ளது. பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் உண்மை சரிபார்ப்பு பிரிவு வெளியிட்டுள்ள ஒரு சமூக ஊடக பதிவில் லடாக் டிஜிபி அத்தகைய அறிக்கையை வெளியிடவில்லை என்று தெரிவித்துள்ளது.
தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவில் தசரா திருவிழாவை முன்னிட்டு விதம் விதமான வேடமணிந்து பக்தர்கள் வலம் வருகின்றனர். இது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது காண்போம்.
மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள குலசேகரப்பட்டினத்தில் அருள்மிகு ஞானமூர்த்தீஸ்வரர் சமேதமாக அருள்மிகு முத்தாரம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. நாட்டில் மைசூருக்கு அடுத்தபடியாக தசரா பண்டிகை இங்கு வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடனுக்காக விதவிதமான வேடம் அணிந்து ஊர் ஊராக சென்று காணிக்கை பெற்று முத்தாரம்மனுக்கு செலுத்துவது இந்த தசரா திருவிழாவில் சிறப்பு அம்சமாகும். காப்பு கட்டி விரதம் இருக்கும் பக்தர்கள் தங்களது விருப்பத்திற்கு ஏற்ப பல்வேறு வேடங்களை அணிகிறார்கள். தெய்வ வேடங்களான காளி, முருகன், விநாயகர், கிருஷ்ணர், ராமர், வள்ளி என்றும், விலங்குகள் வேடங்களான குரங்கு, கரடி, சிங்கம் மற்றும் பொதுவான வேடங்களான ராஜா, ராணி, குரத்தி, பெண், கோமாளி, பூதம் போன்ற வேடங்களையும் அணிந்து பக்தர்கள் ஊர் ஊராகவும் தனித்தனியாகவும் குழுக்கள் குழுக்களாகவும் சென்று காணிக்கை பெற்று வரும் பக்தர்கள் தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் முகாமிட்டு உள்ளனர். மேல வாத்தியங்கள் முழங்க வேடமணிந்த பக்தர்கள் இசைக்கேற்ப நடனமாடி காணிக்கை வசூலில் ஈடுபட்டு வருகின்றனர். ஐநூறுக்கும் மேற்பட்ட தசரா குழுக்கள் கிராமம் கிராமமாக சென்று காணிக்கை பெற்று வருகின்றனர். தாங்கள் நினைத்த காரியம் நடக்க வேண்டி வேடம் அணியும் பக்தர்களின் எண்ணிக்கை ஆண்டுக்காண்டு அதிகரித்து வருகிறது. வரும் இரண்டாம் தேதி நள்ளிரவு நடைபெறும் சூரசம்ஹார நிகழ்ச்சியை கண்ட பின்பு தங்களது விரதத்தை நிவர்த்தி செய்து கொள்வார்கள். அம்மனுக்கு வேண்டுதலை நிறைவேற்றும் வகையில் விரதம் மேற்கொள்வதாகவும் கூறுகின்றனர்.
போன வருஷம் தசரா வந்து சின்ன வயசுலேருந்து மாலை போட்டுட்டு இருக்கேன். இப்போ வந்து ஆஞ்சநேயர் வேஷம் கட்டியிருக்கேன். உடம்பு சரியில்லாமல் இருந்தேன். அது போக இப்போ எங்கள் அம்மாவுக்கு உடம்பு பரவாயில்லாமல் இருக்குது.
வந்து அம்மன் வேஷம் கட்டியிருக்கேன். நீங்கள் என்ன வேண்டினது நேர்ந்திருந்த எதுவும் நேர்ந்திருந்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் மாலை போட்டு அம்பாள் வேஷம் போட்டு நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம்லாம் நடக்கும்.
ஒரு நல்ல காரியம் நடக்கணும்னு இந்த அம்மா நினைச்சு வேண்டி மழை போட்டோம்னா கண்டிப்பா நடக்கும். மூணு வருஷம் தொடர்ந்து நம்ம வேஷம் போடணும். குறைஞ்சது ஒரு பத்து வீடாக நம்ம காணிக்கை எடுத்து கொண்டு வீட்டுல வந்து கோயிலை வந்து செலுத்தணும் நம்ம.
டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஏந்தல் புறவழிச்சாலையில் இளம்பெண்ணை அவரது சகோதரி கண் முன்பே காவலர்கள் இரண்டு பேர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியதாக வெளியான செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய காவலர்களை இந்த கொடுமைக்கு வித்திட்டிருப்பது கண்டனத்துக்குரியது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டிய காவல்துறையிடமிருந்தே தங்களை காப்பாற்றிக் கொள்ளும் அவல நிலைக்கு பெண்களை திமுக அரசு தள்ளியிருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அந்த பெண்ணுக்கு உரிய சிகிச்சை அளிப்பதுடன் இத்தகைய கொடுஞ்செயலில் ஈடுபட்ட காவலர்களின் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
கரூர் கூட்ட நெரிசல் குறித்து வதந்தி பரப்பியதாக கூறி இருபத்தைந்து சமூக வலைதள கணக்காளர்கள் மீது காவல்துறை வழக்கு பதிந்து மூன்று பேரை கைது செய்துள்ளது. இது கடும் கண்டனத்துக்குரியது என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். ஒரு துயரச் சம்பவம் நிகழ்ந்துள்ள போது சகோதரத்துவத்துடன் தோள் கொடுப்பதை விட்டுவிட்டு சர்வாதிகாரத்தை கையில் எடுப்பதுதான் திராவிட மாடலா என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அசாதாரண நிலையின் போது அதற்கு காரணமானவர்களை நேர்மையான விசாரணையின் மூலம் கண்டுபிடிப்பதை விட்டுவிட்டு மக்களை திசை திருப்புவதற்கு உயிர் பிழைத்தோரை கைது செய்வது நியாயமா என்றும், இப்படி அவசர கதியில் வழக்கு பதிவது எத்தனை எத்தனை மூடி மறைக்க யாரை காப்பாற்ற என்றும் நயினார் நாகேந்திரன் வினவியுள்ளார். தன்னால் நிகழ்ந்த தவறை திரையிட்டு மறைக்க தன்னை கேள்வி கேட்போரையெல்லாம் கைது செய்து எதிர்குரலை முடக்க பார்ப்பது பாசிசத்தின் உச்சம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சிபிஐ விசாரணை கோரி உண்மையை கண்டறிந்து இறப்புக்கான நீதியை பெற்றுத் தருவது மட்டுமே பலியான நாற்பத்தோரு அப்பாவி மக்களுக்கு ஒரு பொறுப்பான அரசு செலுத்தும் உண்மையான அஞ்சலி என்றும் இதனை திமுக அரசு உணர வேண்டும் என்றும் நயினார் நாகேந்திரன் தனது பதிவினில் தெரிவித்துள்ளார். இனி வருவது மாநில செய்திகள். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளர் வேணுகோபால், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விஜய் வசந்த், ஜோதிமணி, ராபர்ட் புரூஸ் ஆகியோர் கரூர் கூட்ட நெரிசல் ஏற்பட்ட வேலுச்சாமிபுரம் பகுதியை ஆய்வு செய்தனர். இதனைத் தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களையும் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தனர். பின்னர் உயிரிழந்தோரின் உறவினர்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தனர். ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூன்றாம் கட்டத்திற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் சார்பில் எட்டாயிரத்து நானூற்று இருபத்தி எட்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் முப்பத்து ஒன்பது லட்சம் மக்கள் பயன்பெறுவார்கள் என்று தமிழக அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமி பண்டிகை மற்றும் தொடர் விடுமுறையொட்டி கூடுதலாக ஆயிரத்து முன்னூறு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மாவட்டத்தையும் கடலூர் மாவட்டத்தையும் இணைக்கும் வகையில் சு ஆடுதுறை ஊராட்சியில் வெள்ளாற்றின் குறுக்கே பத்தொன்பது கோடியே எண்பத்து ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக உயர்மட்ட பாலம் கட்டுமான பணிக்கு போக்குவரத்து மற்றும் மின்துறை அமைச்சர் சிவசங்கர், தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கணேசன் ஆகியோர் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தனர். பின்னர் அமைச்சர் சிவசங்கர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தமிழ்நாட்டில் ஏற்கனவே இயங்கி வரும் இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் பேருந்துகளுடன் தற்போது ஆயிரத்து முன்னூறு பேருந்துகள் கூடுதலாக இயக்கப்பட இருப்பதாக தெரிவித்தார். ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமியை முன்னிட்டு திருச்சி காந்தி மார்க்கெட்டில் பழங்கள், தேங்காய், இலை, பொரி, கடலை மற்றும் பூஜை பொருட்கள் வாங்க ஏராளமானோர் குவிந்துள்ளனர். மேலும் ஆயுத பூஜையை முன்னிட்டு பழங்களின் விலைகளும் உயர்ந்துள்ளது. வாழைப்பழம் சீப்பு எண்பது ரூபாயிலிருந்து நூற்று ஐம்பது ரூபாய் வரை விற்கப்படுகிறது.
ஆப்பிள் இருநூற்று ஐம்பது ரூபாய்க்கும் ஆரஞ்சு இருநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் வாழைக்கன்று, மாவிலை தோரணம், வெள்ளை பூசணி, சுண்டல் ஆகியவையும் விலை உயர்ந்துள்ளது. இதேபோன்று தென்காசி மலர் சந்தையில் இன்று பிச்சிப்பூ கிலோ ஒன்றுக்கு விலை ஆயிரத்து இருநூறு ரூபாய்க்கும், மல்லிகைப்பூ கிலோ ஆயிரம் ரூபாய்க்கும், முல்லைப்பூ ஆயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்த ஆண்டு பூக்களின் வரத்து அதிகரித்து காணப்படுவதால் விலை சற்று உயர்ந்துள்ளது என்று வியாபாரிகள் தெரிவித்தனர். தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி அடுத்த கோம்பேரி ஏரி சுமார் இருபது ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஏரியில் டன் கணக்கில் மீன்கள் செத்து மிதந்து கிடந்தன. ஏரி நீரில் விஷமருந்து படர்ந்து கிடந்ததைக் கண்டு கிராம மக்கள் அதிர்ச்சியுற்றனர். ஏரியில் மீன்கள் இறந்த விவகாரம் குறித்து அதியமான்கோட்டை போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். உலக பாரா தடகளத்தின் வட்டு எறிதலில் இந்திய வீரர் யோகேஷ் கத்துனியா வெள்ளிப்பதக்கம் வென்றுள்ளார். தில்லியில் உள்ள ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பனிரெண்டாவது உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டி நடந்து வருகிறது. இதில் ஆண்களுக்கான வட்டு எறிதலில் யோகேஷ் கத்துனியா நாற்பத்தி இரண்டு புள்ளி நாற்பத்தி ஒன்பது மீட்டர் தூரம் வட்டு எறிந்து வெள்ளிப்பதக்கம் வென்றுள்ளார். இதேபோன்று ஆண்களுக்கான ஈட்டி எறிதலில் இந்திய வீரர் ரிங்கு ஹூடா அறுபத்தாறு புள்ளி முப்பத்தி ஏழு மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்து தங்கப்பதக்கம் வென்றார். மற்றொரு இந்திய வீரர் சுந்தர் சிங் குர்ஜார் ஈட்டி எறிதலில் வெள்ளிப்பதக்கம் வென்றுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.